உணர்வு மேலோங்குகின்ற போது அறிவை கொஞ்சம் நாம் அளவாக பயன்படுத்துவோம். இந்த இரண்டு நிலைகளினுடைய வெளிப்பாடாக நாம் இன்று கூடியிருக்கின்றோம். படைப்பாளர்கள், படை வீரர்கள் என்கின்ற இரண்டு தளத்திலே நாம் இன்று சந்திக்கின்றோம். படை வீரர்கள் வலிமையை கொண்டு செயல்படுபவர்கள், படைப்பாளிகள் அறிவை கொண்டு உலகத்தை வழிகாட்டுபவர்கள். சமூகத்திலே சிக்கல்கள் ஏற்படுகின்ற போதெல்லாம் இந்த நிலை ஏற்படுகிறது. நாம் நேரடியாக செய்திக்கு வந்தால் எதற்காக இங்கு கூடியிருக்கின்றோம் என்றால், நமக்கு ஏற்பட்ட சிக்கலை தீர்த்து கொண்டோம். தீர்த்த சிக்கலினுடைய எதிர்காலத்தில் அது விளையாமல் ஏதேனும் ஒன்றை சிந்தித்து விட்டு சென்றால் அது பலனுடையதாக இருக்கும். பட்டர்ஃபிளை எஃபெக்ட் என்று சொல்லுவார்கள். ஒரு பட்டாம்பூச்சியினுடைய சிறகடிப்பிலே இந்த பிரபஞ்சத்தினுடைய ஏதோ ஒரு பக்கத்திலே ஒரு மாற்றம் ஏற்படுகிறது என்பார்கள். அதுபோல இங்கு கூடியிருக்கின்றவர்களுடைய உள்ளத்திலே எழுகின்ற உணர்வலைகள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு உன்னத நிலையை வழங்கும் என்பதுதான் இங்கு நாம் கூடியிருப்பதனுடைய செய்தி. நம்முடைய படை வீரர்கள் தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து நம்மை காப்பாற்றி இருக்கின்றார்கள். இது இன்று நேற்று நடைபெறுகிற சிக்கல் இல்லை. நான் ஒரு வரலாற்றை நினைவூட்டி தலைமையை தாங்க ஐயாவை அழைப்பேன். நம்முடைய பண்பாட்டிலே சோழர்களுடைய வரலாறு மிகப்பெரிய வரலாறு. ராஜராஜனுடைய துணையனாக அமைந்த ராஜேந்திர சோழன் கடல் கடந்து கப்பற்படையை வைத்து வென்றவன். அவனுடைய வரலாற்றிலே ஒரு செய்தியை காட்டுகின்றோம். மேலை சாளுக்கியர் நமக்கு துன்பம் கொடுத்த போது அவர்கள் சரியாக குஜராத் என்கின்ற என்று சொல்லக்கூடிய இன்னும் இந்த சர்ஜிக்கல் நடந்த இந்த பகல்காம் பக்கத்திலேதான் அவர் தன்னுடைய இரண்டு லட்சம் படை வீரர்களோடு தங்கியிருக்கின்றார். அப்பொழுது ஒரு ஒற்றற்படை மூலம் ஒரு செய்தி வருகிறது. கணவாயிலிருந்து மேற்கு அங்கு இருக்கின்ற ஒரு கொள்ளை கூட்டத்தினர் இந்தியாவிற்குள் நுழைய தலைப்படுகின்றனர் என்கின்ற செய்தி ராஜேந்திர சோழனுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அவர்கள் அரச பரம்பரையை சார்ந்தவரா என்று கேட்கின்றார். இல்லை, கொள்ளை கூட்டத்தினுடைய. ஆக நம்முடைய படையில் இருக்கின்ற மிக தெரிஞ்ச கைகோளப்படை என்கின்ற ஒரு சிறு படையை அனுப்பி அந்த தீவிரவாத செயலை அடக்கி வாருங்கள் என்று சொன்ன போது அந்த படை அங்கு வேலை செய்தது. அவர் இங்கு வந்த பிறகு காலந்தோறும் இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. காலந்தோறும் நாம் கொண்டுதான் இருக்கின்றோம். அந்த போராட்டத்தினுடைய நினைவுகளை சேகரமாக்கிக் கொள்வதற்காக இங்கு சேர்ந்திருக்கின்றோம். அதிலே படைப்பாளிகள் நம்முடைய பண்பாடு அகம் புறம் என்று பிரித்துக் கொண்டோம். அகம் என்று நாம் உள்ளே உணர்ந்து கொண்டு கசிந்து உருகுகின்ற ஒரு உணர்வாக இருக்கின்ற போது புறத்திலே நாம் போராளிகளாக இருந்திருக்கின்றோம். அந்த போராட்டங்களிலே இது சர்ஜிகல் என்று இவர்கள் சொல்லுகின்ற முறையை நாம் பின்பற்றி இருக்கின்றோம். வேந்தன் பணிப்பவும் பணிப்பின்றியும் ஆதந்து கொள்ளுதல் நம்முடைய பண்பு. தமிழன் என்ன செய்தால் நம்முடைய பண்பாடு என்ன என்றால், கத்தியை தூக்கி ரத்தத்தை பார்ப்பதற்கு முன்பு தன் தலையில மென்மையான பூவை சூடிக் கொண்டுதான் போருக்கு சென்றிருக்கின்றான் என்பதுதான் நம்முடைய வரலாறு. அந்த பூ எதை உணர்த்துகிறது? எந்த வேளையிலும் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு உயிரை எடுத்துவிடக்கூடாது, அது மென்மையாக அந்த போரினை நடத்த வேண்டும் என்ற பண்பாட்டை உடையவர்கள். அந்த வழியில் தான் இன்று இது நடந்திருக்கிறது. ஆபரேஷன் செந்தூர் என்றார்கள். அதற்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு டீகோடிங் செய்து கொள்ளுகின்றோம், ஒவ்வொரு விடையை தெரிந்து கொள்ளுகின்றோம். நான் அபிராமி அந்தாதியை தெரிந்து கொள்ளுகிறேன். சிந்துர வண்ணப்பெண்ணே, அந்த சிந்துர வண்ணப்பெண்ணை முன்னால் வைத்துக் கொண்டு அந்த படையை தாங்குகின்ற தன்மையை, கலிங்கத்து பரணியை பரணி பாடுங்கள் என்று கவிஞர் நமக்கு அறிவுறுத்தினார். அங்கும் இப்படி ஒரு இந்த காட்சியை காணுகின்ற போது ஒரு பெண் தன் மடியிலே தன் தலைவனை தாங்கிக் கொண்டு கொண்டு பைரவியோடு பேசுகின்றார். பொருதடக்கை வாழெங்கே மணி மார்பெங்கே போர்முகத்து எவர்வரியும் புறம்படாத பருவையுற தோளெங்கே எங்கே என்று கேட்பாளை பைரவியை கேட்பாளை காண்பீன் காண்பீன் என்று. ஆயிரம் ஆண்டுகள் இரண்டாயிரம் ஆண்டுகள் கடந்த பின்பும் அந்த வரலாற்று நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை பதிவு செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். அதை நினைப்பதற்கான ஒரு கூட்டம் தான். இங்கு படைப்பாளிகள் போர் முகத்திலே அவர்கள் வெள்ளாடையை உடுத்தி சங்க இலக்கிய கோட்பாட்டிலே வெள்ளுடையை உடுத்தி போர் முகத்திற்கு சென்று பதிவு செய்வ வருகின்ற தன்மையை கொடுத்திருக்கின்றோம். அது பிற்காலத்தில் ஜெனீவா ஒப்பந்தமாக மலர்ந்ததை நாம் காணுகின்றோம். அப்படி போர் என்பது வெறும் வன்முறை அல்ல, தீவிரவாதத்திற்கான பதில் அல்ல. நாம் அதிலே ஒரு திட்டமிடல் வைத்திருக்கின்றோம். அந்த திட்டமிடலோடு நகர்ந்ததை நாம் இங்கு வெற்றியை கொண்டாடுவதற்காக கூடவில்லை. இந்த படை வீரர்களை நாம் எப்பொழுதுமே படை வீரர்களையும் படை செயல்பாடுகளையும் மறந்தவர்கள் அல்ல. நடுகல் என்கின்ற பண்பாட்டினை உடையவர்கள். நடுகல் என்பது பீடும் பெருமையும் பொறித்து செயல்படுவது. அத்தகைய தன்மையில இங்கு குடியிருக்கின்றோம். இது அருமையான ஒரு உணர்ச்சி மிகுந்த ஒரு கூட்டம். இந்த உணர்ச்சி மிகுந்த கூட்டம் வெறும் உணர்ச்சியோடு செயல்படுவதல்ல, அறிவாண்மை மிகுந்த கூட்டம். தன்னுடைய அறிவியல் நிலையை கொஞ்சம் குறைத்து உணர்ச்சியோடு செயல்படுவதற்காக இங்கு கூடியிருக்கின்றோம். இந்த அழகான தன்மையை நம்முடைய அர்ஜுன் சம்பத் அண்ணா அவர்கள் உருவாக்கினார்கள். அர்ஜுனம் என்கின்றதே வன்னிமரத்திற்கு தமிழ்ல வன்னிமரம், வடமொழியில அதற்கு அர்ஜுனம் என்று பெயர், வெண்மருது என்ற ஒரு தன்மையும் உண்டு.
முதல் உரை உங்களுக்கு தான் சார் எப்படிமா?
ஆனால் அர்ஜுனனுடைய வரலாற்றிலே நாம் அதை குறிப்பிடுகிறோம்.
முதல் உரை உங்களுக்கு தான். நான்
அத்தகைய தன்மையிலே இந்த கூட்டம் நமக்கு கூடியிருக்கிறது. அழகான முறையில இந்த தன்மைக்கு நமக்கு அண்ணா பல்கலைக்கழக மேனாள் துணைவேந்தர் முனைவர் பாலகர் குருசாமி ஐயா அவர்கள் இங்கு அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் மாணவர்களுக்கு கொண்டு செலுத்திக் கொண்டே இருக்கின்றோம். குவாண்டம் பிசிக்ஸ் பத்தி பேசுறாங்க. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்கும். நாம் இங்கு செயல்படுகின்ற உணர்வு அங்கு இருக்கின்ற மேலுலகத்திற்கு செல்லுகின்றவர்களுக்கு பயன்படும் என்பதை மெய்யியலால் உரைத்தால் அதை அறிவியலால் உரைக்கின்றவர்கள் ஐயா அவர்கள். அவர்களுடைய தலைமையை நாம் மகிழ்ந்து போற்றுகின்றோம். அடுத்து எழுத்தாளர் தொழிலதிபர் இயக்காக்கோ சுப்பிரமணியன். கோயம்புத்தூரிலே நாங்கள் இளைய வயதில் பயின்று கொண்டிருந்த போது சுஜாதா பாலகுமாரனுக்கு இடையிலே இயக்காக்கோ பாலசுப்ரமணியம் அவர்களுடைய நூலும் விஜயா பதிப்பகம் முதலான நூல் பதிப்பகத்தார் வெளியிட்டார்கள். அதிலே அதையும் படித்து நாங்கள் செய்திகளை அறிந்து கொண்டோம். அத்தகைய ஐயா அவர்கள் முன்னிலை வகிக்கின்றார்கள். இந்த நிகழ்வு தொடங்குகிறது. இது இரண்டு மூன்று கட்டத்திலே நடைபெற இருக்கிறது. ஆகவே நம்முடைய மேனாள் துணைவேந்தர், கல்வியாளர், இன்றைய மாணவர்களுக்கு அறிவுறுத்துகின்ற செம்மல் அவர்களை தலைமை தாங்கி அவர்களுடைய செஞ்சலுக்காக நாங்கள் அவரை வேண்டுகின்றோம்.